சாராயம் குடித்தவர்களுக்கு அந்த விச முறிவை நீக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஹோமி பைசோல் ஹோமி பைசோல் என்ற இன்ஜெக்ஷன் செலுத்தினா தான் அது குணமாகும் அந்த மருந்துங்க இல்லை மருந்து இல்லை அதை சொன்னால் உடனே பேட்டி கொடுக்குறாங்க அதற்கு என்ன சொல்றாங்க அல்சருக்கு கொடுக்குற மாத்திரை ஒமிப்ரசோல் அந்த மாத்திரை காட்டி தெரிவிக்கிறார் நான் அல்ல பொம்மை முதலமைச்சராக இருந்ததில்லை மக்கள் அப்பாவி மக்களுக்கு ஒன்றும் தெரியாது என்று நினைத்துக் கொண்டு என்ன மருந்தை அவர்களுக்கு செலுத்தலால் குணமடையும் என்று எங்களுக்கு நன்றாக தெரியும் எங்களிடத்திலும் மருத்துவர் இருக்கின்றார் ஆனால் வேண்டும் என்ற திட்டமிட்டு ஏழை மக்களை காப்பாற்றுவதற்கு பதிலாக அந்த முறையான சிகிச்சை அளிக்காத காரணத்தினாலே பல உயிர்களை இழந்திருக்கின்றோம்